நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. விளக்கம்: ஐம்புலன்களின் இயல்பை உணர்ந்து அவற்றை அடக்கி ஆளும் திறன் கொண்டவனையே உலகம் போற்றும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
2026இல் புதுச்சேரியில் 20 தொகுதியில் திமுக போட்டியிடும். திமுக செயற்குழு கூட்டத்தில் சிவா பேச்சு. மூன்று பேர் கொலை வழக்கு. ரவுடி சத்யாவிற்கு பணம் உதவி செய்த காதலி உட்பட மேலும் மூன்று பேரை கைது செய்த போலீசார். புதுச்சேரி நகர பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம். நகராட்சி ஊழியர்கள் போலீசாருடன் வியாபாரிகள் வாக்குவாதம்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் விபத்து மற்றும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் நகர பகுதிகளில் சாலையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகின்றது. அதன்படி இன்று புதுச்சேரி பாரதி வீதியில் நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் கொண்டு போலீஸ் பாதுகாப்போடு சாலையின் இருபுறங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வியாபாரிகள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என்று எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் அதிகாரிகள் மனம் போன போக்கில் ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் வியாபாரிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் வியாபாரிகளுக்கு ஆதரவாக பல்வேறு சமூக நல இயக்கங்களும் களத்தில் இறங்கி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து வியாபாரிகள் அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனையடுத்து வியாபாரிகள் தானாக முன்வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றிக் கொள்ள வேண்டும் என்று வருகின்ற வெள்ளிக்கிழமை வரை கால அவகாசமும் அளிக்கப்பட்டுள்ளது.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டதை கருப்பு தினமாக இன்று அனுசரித்து புதுச்சேரியில் வழக்கறிஞர்களும் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்ட தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் கருப்பு தினமாக வழக்கறிஞர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள ஒருங்கிணைந்த 15 நீதிமன்றங்களை சேர்ந்த 1300 வழக்கறிஞர்கள் இன்று ஒருநாள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து கருப்பு பேட்ஜ் அணிந்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். மேலும் ஒருங்கிணைந்த அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞர்கள் பணி புறக்கணிப்பு காரணமாக நீதிமன்ற பணிகள் பாதிக்கப்பட்டது. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி என்றால் 20 தொகுதிகளிலும், தனித்து என்றால் 30 தொகுதிகளிலும் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அனுமதியோடு திமுக போட்டியிடும் என்று செயற்குழு கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேசியுள்ளார். புதுச்சேரி மாநில திமுக செயற்குழுவின் அவசர ஆலோசனைக் கூட்டம் லப்போர்த்து வீதியில் உள்ள திமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அவைத்தலைவர் SP Sivakumar தலைமை தாங்கினார். துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, பொருளாளர் செந்தில்குமார், மாநில துணை அமைப்பாளர்கள் AK Kumar, Dhairinathan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் அனைவரையும் வரவேற்று ஆலோசனைகள் வழங்கினார். கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் Sun Kumaravel, KMP Lokaiyan, T Arutselvi, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், பிரபாகரன், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், கலிய கார்த்திகேயன், இலக்கிய அணி சீனு மோகன்தாஸ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி மாநிலம் முழுவதும் நல உதவிகள் வழங்கி கொண்டாடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கழகத் தலைவர் தளபதியார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் முழுவதும் கழக நிகழ்ச்சிகள் நடத்துவதென்றும், தொகுதிகள் மற்றும் கிளை கழகங்கள் தோறும் பொதுக்கூட்டங்கள் நடத்தி ஏழை எளியோருக்கு நலத்திட்டங்கள் வழங்குவது, கருத்தரங்கம், பட்டிமன்றம், மரக்கன்றுகள் வழங்குதல், விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசு வழங்குதல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து இக்கூட்டத்தில் திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து பேசும்போது, தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்கள் புதுச்சேரி மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் எண்ணம். அதை நோக்கிய பயணத்தில் சில சலசலப்புகள் இருக்கத்தான் செய்யும். நாம் பனங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கும் அஞ்சமாட்டோம் என்பது புதுச்சேரி மக்கள் அறிவர். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அனுமதியோடு புதுச்சேரியில் திமுக கூட்டணியில் 20 தொகுதிகளை கேட்டு பெறுவோம்.
தனித்து என்றால் 30 தொகுதிகளிலும் போட்டியிட்டு புதுச்சேரியில் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைப்போம். இனியும் ஓடாத வண்டியில் ஏறி பயணம் செய்ய திமுக தயாராக இல்லை என பேசினார். மேலும் தற்போது உள்ள 6 திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக மக்கள் பணியாற்றுகின்றனர். வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள் தொடர்ந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்து வருவதால் நிச்சயம் திமுக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதற்காக திமுகவினர் ஒரு முகமாக நின்று பணியாற்றிட வேண்டும் என்று பேசினார். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு 3 வாலிபர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ரவுடி சத்யாவின் கர்ப்பிணி காதலி உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் கொலை செய்து தப்பி செல்லும் போது ஜிபே மூலமாக சத்யாவிற்கு பணம் அனுப்பிய குற்றச்சாட்டிற்காக அவரது காதலியை கைது செய்துள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். கடந்த 14ஆம் தேதி அன்று காலை புதுச்சேரி ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் உள்ள பாழடைந்த வீடு ஒன்றில் 3 வாலிபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இதில் கொலை செய்யப்பட்டவர்கள் பிரபல ரவுடி தெஸ்தானின் மகன் ரஷி, திடீர் நகரை சேர்ந்த தேவா, மூலகுளம் பகுதியை சேர்ந்த ஆதி என போலீசாருக்கு தெரியவர கொலை செய்யப்பட்ட மூவரின் உடல்களையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இக்கொலைகள் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையான மூவரும் பிரபல ரவுடி சத்யாவை அவரது எதிரியான ரவுடி முதலியார்பேட்டையை சேர்ந்த விக்கியுடன் கொலை செய்ய திட்டமிட்டதால் இந்த கொலைகள் நடைபெற்றது என கண்டறிந்து பிரபல ரவுடி சத்யா, ஒரு சிறார் உட்பட 10 பேரை இவ்வழக்கில் கைது செய்து 9 பேரை சிறையிலும் சிறாரை சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் மேலும் சிலர் இருப்பதாக சந்தேகித்த போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது ரவுடி சத்யாவின் ரகசிய காதலி டாட்டூ நிபுணர் சுமி என்கிற சுமித்ரா கொலைக்கு மேலும் உடந்தையாக இருந்த ஆபிரகாம் மற்றும் ஹரீஷ் ஆகிய 3 பேரை கைது செய்தனர். இதில் ரவுடி சத்யா சுமித்ராவுடன் கடற்கரை சாலையில் காதலர் தினத்தை கொண்டாட சுற்றி வந்ததும் அப்போது சத்யாவை நோட்டமிட்டு கொலை செய்ய திட்டமிட்ட வாலிபர்களை தனது கூட்டாளிகளை வரவழைத்து கத்திமுனையில் கடத்தி சென்றபோது உடன் இருந்ததாகவும் கொலை பின்னர் ரவுடி சத்யாவிற்கு ரூபாய் 5000 பணம் சுமித்ரா ஜிபே மூலமாக அனுப்பியதும் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அவரை கைது செய்ததாக போலீசார் தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து இவ்வழக்கில் கைது செய்யப்பட்ட மூவரையும் போலீசார் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ரவுடியின் காதலி 2 மாத கர்ப்பிணியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மின்துறையில் பணியாற்றும் பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை தீர்க்க வலியுறுத்தி மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனம் உள்ளிட்ட அனைத்து பிராந்தியங்களின் மின்துறை தலைமை அலுவலகத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகின்றது.
புதுச்சேரி மின்துறை தலைமை அலுவலகத்தில் நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தில் 100க்கும் ஊழியர்கள் அனைத்து வேலைகளையும் நிறுத்திவிட்டு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களுடைய கோரிக்கையான புதுச்சேரி மின்துறையில் காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் பதவி உயர்வு மற்றும் நேரடி நியமனம் மூலம் நிறைவேற்ற வேண்டும், மின்துறை பணியாற்றும் பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களின் அனைத்து பதவிகளையும் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும், உயர்த்தப்பட்ட சம்பள மாற்றத்தின் அடிப்படையில் நியமன விதிகளை திருத்தம் செய்து அனைத்து பதிவுகளும் நியமன விதிகளை அரசிதழில் வெளியிட வேண்டும். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்றால் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் புதுச்சேரி மின்துறை பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலசங்க கூட்டு நடவடிக்கை குழு தலைவர் வேல்முருகன், செயலாளர் தணிகாசலம், பொருளாளர் இளங்கோவன் மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கலெக்டர் அலுவலகத்தில் பெண்களுக்கு இலவச ஓட்டுநர் பயிற்சிக்கான உரிமத்தை மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கன் வழங்கினார். புதுச்சேரி திருபுவனை பிப்டிக் எலக்ட்ரானிக் பார்க்கில் இயங்கி வரும் மேரிகோ லிமிடெட் நிறுவனமும் புதுச்சேரி லோட்டஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனமும் இணைந்து திருபுவனை பகுதியில் உள்ள ஏழை எளிய பெண்கள், பெண் தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையிலும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையிலும் கார், ஆட்டோக்கள் ஓட்ட இலவச வாகன ஓட்டுநர் உரிமைக்கான பயிற்சி 15 பேருக்கு முதல் முயற்சியாக இலவச ஓட்டுநர் பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி முடித்த பெண்களுக்கு புதுச்சேரி மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கன் ஓட்டுநர் உரிமத்துக்கான அடையாள அட்டையை தனது அலுவலகத்தில் வழங்கி வாழ்த்து பேசினார். கலெக்டர் குலோத்துங்கன் பேசும்போது, பெண்கள் ஆண்களுக்கு நிகராக வாகன ஓட்டுநர் உரிமம் பெறுவது தற்போது அதிகரித்து வருகின்றது. அதில் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்த தன்னம்பிக்கையுடன் பல்வேறு பணிகளை செய்து பொருளாதாரத்தில் மேம்பட்டு வரும் கிராமப்புற ஏழை எளிய பெண்கள் இலகு ரக வாகனங்கள் ஓட்டுவதற்கு தற்போது புதுச்சேரி சாலை போக்குவரத்து துறையின் மூலம் வாகனம் ஓட்டுநர் உரிமம் பெறுவது மகிழ்ச்சியாக உள்ளது என்று கூறினார். இந்த இலவச ஓட்டுநர் பயிற்சிக்கான துவக்க விழாவில் முன்னதாக வில்லியனூரில் பணியாற்றிய சப் கலெக்டர் சோமசேகர் அப்பாவுராவ் கோட்டாறு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஓட்டுநர் பயிற்சிக்கான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பெண்களுக்கான ஓட்டுநர் உரிமம் வழங்கும் நிகழ்ச்சியில் திருபுவனை மேரிகோ நிறுவனத்தின் தலைமை அதிகாரி ரவீந்திரர் சோப்ரா, மனிதவள அதிகாரி ஜோசப் பீட்டர், மனிதவள துணை அதிகாரி ராமமூர்த்தி, லோட்டஸ் ஃபவுண்டேஷன் இயக்குனர் சமயவேலு மற்றும் அலுவலக ஊழியர்கள், பெண்கள் என கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் லோட்டஸ் ஃபவுண்டேஷன் மேலாளர் காயத்ரி அனைவருக்கும் நன்றி கூறினார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படி, கழக பொதுச் செயலாளர் ஆனந்தின் வழிகாட்டுதலின்படி, மாநில செயலாளர் சரவணன் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதி 17 மற்றும் 18 ஆகிய பூத்துக்களில் இருந்து இளைஞர்கள், பெரியவர்கள் மற்றும் மகளிர் ஆகியோர்கள் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி சுகுமார் ஆலோசனையின் பேரில் அவரது முன்னிலையில் தேவநாதன் ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தில் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி தங்களை இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் மக்களுக்கான அரசியல் மற்றும் கழகத்தின் கொள்கையையும் கொள்கை தலைவர்கள் பற்றியும் எடுத்துக்கூறி சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பிரதீப், விக்னேஷ் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த தேவநாதன், கலைவாணன், கிருஷ்ணராஜ், கங்காதரன், தர்ஷனாமூர்த்தி, சுரேஷ், அருள், ஷகீலா, ரேவதி, சந்தியா, கதிரவன், கோபாலகிருஷ்ணன், கண்ணன், பரத், தணிகாசலம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலிதீர்த்தால் குப்பம் மற்றும் திருபுவனை பகுதியில் கபசூர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களின் பெருமுயற்சியால் பரவி வரும் மர்ம காய்ச்சல் அதன் விளைவாக ஏற்படும் உயிர் சேதத்தை கருத்தில் கொண்டு புதுச்சேரி முதல்வர் மற்றும் சுகாதாரத்துறை இயக்குனர், ஆயுஷ் துறை இயக்குனர் ஆகியோரை சந்தித்து உடனடியாக இக்காய்ச்சலால் பொதுமக்கள் படும் துயரை எடுத்துரைத்து காய்ச்சல் பரவாமல் தடுப்பதற்கான வழிவகைகளை கண்டறிந்து ஆயுஷ் துறையின் மூலமாக வருமுன் காப்போம் என்ற நோக்கில் இந்த கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை மற்றும் கலித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைத்தார். இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கபசுர குடிநீர் அருந்தி பயனடைந்தனர். மேலும் பொதுமக்கள் நலன் கருதி தொடர்ந்து 5 நாட்கள் இந்த கபசுர குடிநீர் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. காலையில் கபசுர குடிநீர் அருந்தி இந்த மர்ம காய்ச்சலால் ஏற்படும் சளி மற்றும் தொடர் காய்ச்சலில் இருந்து விடுபட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த கபசுர குடிநீரை வெறும் வயிற்றில் அருந்தலாம், உணவுக்கு பின்னும் அருந்தலாம். வயிறு எரிச்சல், வயிற்று வலி உள்ளவர்கள் அளவாக உணவு உண்ட பின் அருந்துவது நல்லது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அருந்தலாம். கர்ப்பிணி பெண்களும் அருந்தலாம். நாள்பட்ட நோய் மற்றும் மருந்து எடுத்துக்கொள்பவர்களும் அருந்தலாம். பெரியவர்களுக்கு 15 மில்லி, சிறியவர்களுக்கு 5 முதல் 10 மில்லி வயதுக்கு ஏற்ப இது டாக்டர்களின் அறிவுரைப்படிதான் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மின்துறை தனியார் மயமாக்குவது குறித்து மின்துறை ஊழியர்களுக்கு அரசு விளக்க வேண்டும் காரைக்கால் மின்துறை ஊழியர்கள் கோரிக்கை வைத்தனர். மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தியும் பணியின் போது உயிரிழந்த தொழிலாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வலியுறுத்தியும் காரைக்கால் மின்துறை தலைமை அலுவலகத்தில் மின்துறை ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
புதுச்சேரி அரசு மின்துறையை தனியார் மயமாக்குவதாக அறிவித்து 5 ஆண்டுகளுக்கு மேலான நிலையில் தொடர்ந்து மின்துறை ஊழியர்கள் தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தியும், பணியின் போது உயிரிழந்த தொழிலாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வலியுறுத்தியும் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வந்தனர். அப்போது புதுச்சேரி அரசு மின்துறையை தனியார் மயமாக்கும் காரணத்தால் தற்போது காலி பணியிடங்களை நிரப்ப முடியாது என தெரிந்தது. இந்நிலையில் 5 ஆண்டுகளாக புதுச்சேரி மின்துறையை தனியார் மயமாக்கப்பட உள்ளதாக கூறி வரும் புதுச்சேரி அரசு மின்துறையை தனியார் மயமாக்க உள்ளதா இல்லை அரசே நிர்வகிக்க உள்ளதா என குழப்பத்தில் மின்துறை ஊழியர்கள் இருப்பதால் புதுச்சேரி அரசு உடனடியாக இது குறித்து மின்துறை ஊழியர்களுக்கு விளக்க வேண்டும் என காரைக்கால் மின்துறை ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமாரின் தாயார் சுப்புலட்சுமி அம்மையாரின் இறுதி சடங்கில் புதுச்சேரி முதல்வர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். உசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார், ஆதி திராவிடர் மேம்பாட்டுத்துறை இயக்குனர் இளங்கோவன், அமைச்சரின் பாதுகாப்பு அதிகாரி வெங்கடேச பெருமாள் ஆகியோரின் தாயாரும் மறைந்த ஆறுமுகம் என்கிற கிருஷ்ணன் அவர்களின் துணைவியாருமான சுப்புலட்சுமி அவர்கள் மாரடைப்பால் நேற்று அதிகாலை மரணமடைந்தார். அவரது உடல் அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் அஞ்சலிக்காக லாஸ்பேட்டை ECR சாலையில் உள்ள அமைச்சர் சாய் சரவணகுமார் இல்லத்தில் வைக்கப்பட்டது. அங்கு முதலமைச்சர் ரெங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், திருமுருகன், பாரதிய ஜனதா மாநில தலைவர் செல்வ கணபதி, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கரன், கல்யாணசுந்தரம், லட்சுமிகாந்தன், வெங்கடேசன், சம்பத், தலைமை செயலாளர் சரத் சௌகான் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மறைந்த சுப்புலட்சுமி அம்மையாரின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். மேலும் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். மேலும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாரதிய ஜனதா உள்ளிட்ட அரசியல் கட்சியினர், அரசு துறை அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். இன்று காலை 10 மணி அளவில் அவரது இறுதி சடங்கு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அவரது உடல் அமைச்சரின் இல்லம் அருகே உள்ள தோட்டத்தில் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் புதிய மின்மாற்றி மற்றும் மின்பாதை அமைப்பதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் அவ்வை நகர், வெங்கடாச்சலபதி நகர், வரதராசு நகர் ஆகிய பகுதிகளில் கடும் மின் தட்டுப்பாடு நிலவி வந்தது.
களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் சுகுமார் நகர் பகுதியில் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் அவதியுற்று திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களிடம் முறையிட்டனர். இதைத் தொடர்ந்து திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சீரிய முயற்சியால் மேற்கண்ட பகுதிக்கு திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதி பெறப்பட்டு அவ்வை நகருக்கு மின் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் புதிய 200 kV what மின்மாற்றி ரூபாய் 17,93,740 ரூபாய் செலவில் அமைப்பதற்கும், சுகுமார் நகர் மின்னழுத்த குறைபாட்டை போக்க மும்முனை மின்பாதை அமைப்பதற்கு ரூபாய் 1,72,000 மதிப்பீட்டிலான பூமி பூஜை அவ்வை நகரிலும் மற்றும் சுகுமார் நகரிலும் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேலு மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் பலரும் மேற்கண்ட மின் பிரச்சனையை சரி செய்து கொடுத்த திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி உழவர்கரை மாவட்டம் காலாப்பட்டு தொகுதி பாரதிய ஜனதா கட்சி பயிற்சி பிரிவு மாவட்ட அமைப்பாளர் சிவகுமார் பிறந்த நாளை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரிய காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் துப்புரவு பணியாளர்களுக்கு விருந்து உபசாரம் செய்யப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி துப்புரவு பணியாளர்களை கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் தேசிய மகளிர் அணி செயலாளர் தாமரை செல்வி மற்றும் மாநில கல்வியாளர் பிரிவு அமைப்பாளர் நாகேஸ்வரன் மற்றும் உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் அவர்கள் மற்றும் தாமரை சொந்தங்கள், மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிவகுமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தனர். செவாலியர் செல்லான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சாரணர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி காலாபேட் செவாலியர் செல்லான் அரசு பள்ளியில் சாரணர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. முகாமை கலை மாமணி தேசிய நல்லாசிரியர் சாரண இயக்கத்தின் முன்னாள் இணை செயலாளர் துரை ராமலிங்கம் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முகாமின் தொடக்கமாக காலாப்பேட் கடற்கரை சாலையில் பள்ளி சாரணர்கள் தூய்மை பணி மேற்கொண்டனர். இத்தூய்மை பணியை பள்ளி துணை முதல்வர் வேலாயுதம் தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இம்முகாமில் சாரணர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. மாநில பயிற்சி ஆணையர் ஆரோக்கிய மேரி ஸ்டெல்லா பாடல் பயிற்சி அளித்தார். மாவட்ட பயிற்சி ஆணையர் ஐயப்பன் ஊதல் குறியீடு மற்றும் முடிச்சு பயிற்சிகளை அளித்தார். சாரண ஆசிரியர் விக்டோரியன் விஜய் பாடிதி களியாட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். சாரண ஆசிரியர் மனோகர் சாரண இயக்கத்தின் குறிக்கோள், அடையாளம், வணக்க முறை, இடது கைகுலுக்கல், உறுதிமொழி, வாக்குறுதி போன்ற அடிப்படை பயிற்சிகளை வழங்கினார்.
இம்முகாம் முடிவில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. நிறைவு விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மரிய மார்டின் தலைமை தாங்கி வாழ்த்துரை வழங்கினார். புதுச்சேரி சாரண சாரணியர் இயக்கத்தின் மாநில அமைப்பு ஆணையர் சண்முகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவருக்கு பரிசுகளை அளித்து பாராட்டுரை வழங்கினார். சாரண ஆசிரியர் மனோகர் முகாம் அறிக்கையை வாசித்தார். இம்முகாமிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் ரவிச்சந்திரன், ஜெகதீஷ்குமார், சுரேஷ், செந்தில்குமார், கனக பாலாஜி, குணாலன், கலைமன்னன் மற்றும் ஆசிரியர்கள் நிர்மலா, சங்கீதா, மோனிஷா, காஞ்சனாதேவி ஆகியோர் செய்திருந்தனர். செயல்வழி மருத்துவ சிகிச்சை புதுச்சேரி சங்கம் சார்பில் ஒருநாள் கருத்தரங்கம் ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனையில் நடைபெற்றது. செயல்வழி மருத்துவ சிகிச்சை புதுச்சேரி சங்கம் சார்பில் ஒருநாள் கருத்தரங்கம் ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. செயல்வழி மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் இளவழகன் அனைவரையும் வரவேற்றார். இதில் முதன்மை சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கருத்தரங்கை திறந்து வைத்தார். தொடர்ந்து சிறப்புரையாற்றிய சட்டப்பேரவைத் தலைவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயல்வழி மருத்துவ சிகிச்சை மூலம் மறுபிறவி எடுக்க வைத்து அவர்கள் வாழ்வில் ஒளி வீச வைக்கிறார்கள் என்று கூறினார். ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனை குழந்தை நல மருத்துவர் ஐயப்பன் பேசுகையில், குறைபாடுடன் பிறக்கும் குழந்தைகளுக்கு செயல்வழி மருத்துவர் சிகிச்சை மூலம் மறுவாழ்வு அளிக்கிறார்கள் என்றார். முதன்மை பேச்சாளர் மனநல மருத்துவர் சத்தியமூர்த்தி பேசுகையில், இன்று மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமூக அமைப்பிலான அன்பு மற்றும் சிகிச்சை வழங்குதல் முக்கியமானதாகும் எனவும், கிராமங்களில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை மற்றும் அரசு மூலம் கிடைக்கப்பெறும் சலுகைகள் குறித்து விவாதித்தார். குழந்தைகள் நல மருத்துவர் சரவணன், நரம்பியல் சிறப்பு மருத்துவர் தனசேகரன், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு மருத்துவ நிபுணர் அகல்யா கந்தவேல், செயல்வழி மருத்துவர் சசிதர ராவ், பேராசிரியர் ரமேஷ் பாபு உள்ளிட்டோர் பல்வேறு விளக்கங்களையும் பயிற்சி முறை விளக்கங்களையும் அளித்தனர். உளவியல் நிபுணர் ஜெனிஃபர் ஜோஸ் பேசுகையில், இன்றைய உளவியல் மருத்துவத்தின் மூலம் ஒரு செயலை செய்யும் முன் மனப்பயிற்சி அளிப்பதால் அந்த செயலை செம்மையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்க முடியும் என்று பயிற்சி அளித்தார். இந்த ஒருநாள் கருத்தரங்கில் புதுச்சேரி மற்றும் கடலூர், சிதம்பரம், வேப்பூர், பண்ருட்டி, கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், சென்னை உள்ளிட்ட ஊர்களில் இருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். சங்க உறுப்பினர்கள் புண்ணியமூர்த்தி, காவியா, நிவர்த்தியா மற்றும் பலர் உட்பட கலந்து கொண்டனர். முன்னதாக செயல்வழி மருத்துவ சங்க தலைவர் மருத்துவர் இளவழகன் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் பொன்னாடை போர்த்தி பழக்குடைகளை வழங்கி கௌரவித்தார். செயல்வழி மருத்துவர் சத்தியவாணன் நன்றி உரையாற்றினார். நிறைவாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்க உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
2026இல் புதுச்சேரியில் 20 தொகுதியில் திமுக போட்டியிடும். திமுக செயற்குழு கூட்டத்தில் சிவா பேச்சு. 3 பேர் கொலை வழக்கு. ரவுடி சத்யாவிற்கு பணம் உதவி செய்த காதலி உட்பட மேலும் 3 பேரை கைது செய்த போலீசார்.
புதுச்சேரி நகர பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம். நகராட்சி ஊழியர்கள் போலீசாருடன் வியாபாரிகள் வாக்குவாதம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.